ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்க. பேசும் கிரகங்களிலிருந்து உங்கள் நித்யா ராஜேந்திரன். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம கேது பயிற்சி பற்றி பார்த்துட்ருக்கோம் இல்லைங்களா? பூர நட்சத்திரத்தில் இருக்கிற கேது திருவாதிரை நட்சத்திரக்காரர்களுக்கு என்ன மாதிரியான பலன்களை தருவார் அப்படின்னு சொல்லி நம்ம பார்த்துடலாமா? திருவாதிரை நட்சத்திரம் அப்படின்றது ராகுவுடைய நட்சத்திரம். அந்த ராகுவுடைய நட்சத்திரக்காரர்களுக்கு கேது என்ன மாதிரியான பலன்களை செய்வார் அப்படின்னு சொல்லி பார்த்தோம் அப்படின்னா, சிறப்பாக ஒரு கேளிக்கை அப்படிங்கிற ஒரு விஷயந்தான் இவங்களுக்கு அங்கே வேலை செய்யும். கேளிக்கை அப்படின்ற விஷயத்துக்குள்ளே வரும்போது வேற கிரகங்கள் வந்திருந்தது அப்படின்னா பிரச்சனை கொஞ்சம் கம்மி. ஆனால் ராகு கேது அப்படின்ற விஷயங்கள் கேளிக்கையோடு சேர்ந்து வரும்போது இவங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அதாவது ராகு அப்படிங்கிறவர் குடிகாரர், கேது அப்படிங்கிறவர் ஞானக்காரகன் மாதிரியே தான் போதைக்காரகனும் கேது. நம்ம ரத்தத்தில் ஆல்கஹால் கலந்தது அப்படின்னா மெதுவாக வேலை செய்யும், ஓகேங்களா? மெதுவாக வேலை செஞ்சு ஒரு ஒரு ரெண்டு மணி நேரத்துக்கு அப்புறம் தான் அவங்களுக்கு ரொம்ப போதை ஆகும். அதுக்குள்ளே அவங்க வீட்டுக்கே வந்துடுவாங்க. ஆனால் இந்த கஞ்சா அப்படின்னு அந்த மாதிரி விஷயங்கள் கலந்தது அப்படின்னா உடனடியாகவே ஆக்டிவேட் ஆகிடும். அந்த மாதிரி ராகு அப்படின்றவர் ஆல்கஹால் மாதிரி, கேதுங்கிறவர் அபின், அந்த கஞ்சா அபின் அந்த மாதிரி. இவங்க அஞ்சு அஞ்சாம் பாவம் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா காதல், ஓகேங்களா? முதல் விஷயம் காதல். அடுத்து அந்த காதலுக்குள்ள காமமும் இருக்கும் இல்லைங்களா? அது அப்போது இந்த காம்பினேஷன் சேருது அப்படின்னா என்ன ஆகும்னு யோசிச்சு பாருங்க. ஆண்களானாலும் சரி பெண்களானாலும் சரி இதுக்கு அடிக்ட் ஆகுறவங்க தான். இதில் யாருக்கு எது பிடிக்காது? சின்ன போதை, பெரிய போதை, காமம், காதல் காமம், இதெல்லாம் பிடிக்காதவங்க இருக்கவே மாட்டாங்க இல்லைங்களா? அப்போது இந்த எட்டு மாத காலம் இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் ஓடிட்டுருக்கோம். எந்த கமிட்மெண்ட்டுமே இல்லை அப்படின்னா ஜாலியாக தண்ணி அடிச்சுட்டு ஃப்ரெண்ட்ஸ் கூட பேசிட்டு விளையாடிட்டு, கேர்ள் ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாங்கன்னா அவங்க கூட ரொம்ப ஜாலியாக விளையாடிட்டு அந்த மாதிரி தான் இருப்பாங்க. கேளிக்கை உணர்வோடு தான் இருப்பாங்க. வீட்டுக்கு போகிறக்கே பிடிக்காது, ஒரே லவ் ஸ்டேட்டஸாக தான் இருக்கும் ஃபோன் முழுக்க, அந்த மாதிரி இருப்பாங்க. இதுவே திருமணமானவங்களாக இருந்தாங்கன்னா தண்ணி அடிச்சுட்டு தான் வீட்டுக்கே வருவாங்க. மனைவி சத்தம் போட்டாலும் இந்த காதில் வாங்கி அந்த காதில் விட்டுட்டு ரொம்ப ரொம்ப ஜாலியாக மனைவியை லவ் பண்ணிட்டு ரொம்ப சந்தோஷமாக ரெண்டு பேரும் இருப்பாங்க. இதுவே பெண்களாக இருந்தாங்க அப்படின்னா அவங்க வந்து அவங்க கேட்பாங்க, உங்களுக்கு தண்ணி அடிக்கிற பழக்கம்லாம் இல்லையான்னு ஹஸ்பண்டை கேட்பாங்க. அவர் வந்து திருவாதிரை நட்சத்திரம் இல்லை, அவர் வேற நட்சத்திரமா இருப்பார், இவங்க தான் திருவாதிரையா இருப்பாங்க. அப்போ இவங்க வந்து அந்த மாதிரியெல்லாம் இல்லையா உங்களுக்கு, அடிங்களே, அடிச்சு வேணா பாருங்களேன், நான் ஒன்றும் சொல்ல மாட்டேன் உங்களை அப்படின்னு சொல்லி அவருக்கு எடுத்து கொடுப்பாங்க. அந்த அளவுக்கு பெண்கள் ரொம்ப ஜாலி டைப்பாக இந்த காலகட்டத்தில் இருப்பாங்க. கேது பூரத்தில் இருக்கிற வரைக்கும் திருவாதிரை நட்சத்திர பெண்கள் மிக மிக ஜாலியாக இருப்பாங்க. ஆண்களும் ஜாலியாக இருப்பாங்க, அவங்க அனுபவிப்பாங்க. இவங்களால அனுபவிக்க முடியாததுனால கணவரை அந்த மாதிரி கேட்டு தெரிஞ்சுப்பாங்க. அவங்க உங்களுக்கு தண்ணி அடிக்கிற இன்ட்ரெஸ்ட் இல்லையா அப்படின்னாலாம் கணவரையே கேட்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். அந்த மாதிரி என்ஜாய் பண்ணலாம் இல்லை வாழ்க்கையை அப்படின்ற மாதிரி இருக்கும். அவருக்கு தோணும், என்னடா இவ ஜூன் மாதம் காளி மாதிரி இருந்தால் ஜூலை மாதம் தேவதை மாதிரி இருக்காளே அப்படின்னு சொல்லி அவருக்கு தோணும். அந்த மாதிரி ஒரு மாற்றம் அந்த கேது பூரத்துக்கு வந்ததும் வரும் ஃப்ரெண்ட்ஸ். திருமணம் செஞ்சுக்கலாமா? சூப்பராக செஞ்சுக்கலாம். நல்லபடியாக சந்தோஷமாக இருப்பாங்க. எந்த வித பிரச்சனையும் இல்லாமல் அதை அனுபவிப்பாங்க. எனக்கு கல்யாணம் ஆக போகுது, எனக்கு ஒய்ஃப் வர போகிறாங்க, எனக்கு ஹஸ்பண்ட் வர போகிறாரு, நாங்கள் இப்படியெல்லாம் சுற்ற போகிறோம், நாங்கள் அப்படியெல்லாம் இருக்க போகிறோம் அப்படின்னு சொல்லி அதை சந்தோஷமாக அனுபவிப்பாங்க. அதே போல் குழந்தை கிடைக்குமா? ஹண்ட்ரட் பர்சன்ட் கிடைக்கும். ஒருத்தங்க சந்தோஷமாக ஒரு கணவன் மனைவி இருந்தால் அவங்களுக்கு குழந்தை கிடைக்காம இருக்குமா? அதுவும் கிடைக்கும். அதே போல் ரொம்ப நாள் குழந்தை இல்லை அப்படியெல்லாம் யோசிச்சுட்டு இருக்கீங்கல்ல, நமக்கு அமையலையே அமையலையே, நான் இந்த நேரத்தில் ரெண்டு பேரும் ரொம்ப சந்தோஷமா, அதாவது ஆண்கள் திருவாதிரையா இருந்தாலும் மனைவி கிட்ட இந்த கோபம் அது இதெல்லாம் ஒரு இந்த கொஞ்ச நாளைக்கு தூக்கி போட்டு நம்ம வந்து இப்போ குழந்தை பெற்றுக்கிற மூடுக்கு வந்துடலாம், அந்த மாதிரி எங்கேயாவது ஊர் சுற்றிட்டு ஒரு சந்தோஷமா இருப்போம், அப்போதான் நமக்கு இந்த டைமில் குழந்தை ஆகிடும், அதனால அதுக்கப்புறமா பார்த்துக்கலாம், அதுக்கப்புறம் திரும்பி குழந்தை பிறந்ததுக்கப்புறம் நம்ம சண்டையை தொடரும் போட்டு வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி அவங்க கூட பேச்சுவார்த்தை நடத்திட்டு நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு குழந்தை ஆகிடும். திருமணம் ஆனவங்களுக்கு குடும்பத்தில் பிரச்சனைகள் இருக்குமா அப்படின்னு கேட்டால் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். குடும்பத்தில் பிரச்சனைகள் இல்லாதவங்களுக்கு இருக்குமா? மனைவி ஒன்று சொல்லுவாங்க, குழந்தைங்க ஒன்று சொல்லுவாங்க, பேரண்ட்ஸ் ஒன்று சொல்லுவாங்க, கூட பிறந்தவங்க ஒன்று சொல்லுவாங்க. அந்த மாதிரி சகல பிரச்சனைகளும் இருக்கும். அதே மாதிரி தான் பெண்களுக்கும் கணவர் ஒன்று சொல்லுவாங்க, குழந்தைங்க ஒன்று சொல்லுவாங்க. என்ன பிரச்சனை இருந்தாலும் அவங்க எப்படி எப்படி தொடச்சி போட்டு போயிடுவாங்க. காலையில் அவங்க சன்லைட்டு போனதெல்லாம் காதில் கேட்டுட்டு மனைவி ஜாலியாக ஹெட்ஃபோன்ஸ் போட்டுட்டு பாட்டு கேட்டுட்டு வீட்டு வேலையெல்லாம் செய்வாங்க. எல்லாம் மெட்டி ஒலி பார்ப்பாங்க. அந்த மாதிரி ரொம்ப ரொம்ப ஜாலியாக இருப்பாங்க. என் வீடியோஸ்லாம் பார்ப்பாங்க, ஓகேங்களா? அந்த மாதிரி ஜாலியாக இருப்பாங்க. கணவர் அப்படி தான் காலையில் மனைவி சொன்னதெல்லாம் அப்படியே இப்படி தொடச்சி போட்டுட்டு போயிடுவார். ஜாப் முடிஞ்சு கிளம்புறப்ப ஃபோன் பண்ணுவார், என்னம்மா கேட்டால் என்ன வாங்கிட்டு வர சொன்னேன் அப்படின்னு அப்போ தான் ஃபோன் பண்ணுவார். அவங்க கேட்டதை வாங்கிட்டு வந்து வீட்டில் கொடுத்துட்டு அவரும் ஜாலியாக ஃபோன் பார்த்துட்டு டிவி பார்த்துட்டு வாழ்க்கையை என்ஜாய் பண்ணிட்டு இருப்பாங்களோ தவிர எந்த பிரச்சனை யார் சொன்னாலும் அது பெருசாகவே ஆகாது. அதே போல் தான் ஆரோக்கிய குறைபாடுகள் அப்படின்றது, எந்த ஒரு நோய்த்தன்மை அப்படின்றது இப்போ தலைக்காட்ட கூட காட்டாது. எல்லாருமே ஜாலியாக இருப்பீங்க. என்ன செலவுகளாகறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அப்போ பெரியவங்களுக்கு வீட்டில் திருவாதிரை இல்லாத சித்திரக்காரர்களுக்கு பெரியவங்களுக்கு ஏதாவது உடல்நிலை பாதிப்புகள் வரும்போது அது கொஞ்சம் செலவுகளை மட்டும் கொடுக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஓகேங்களா? அவ்வளவுதான் ஆரோக்கியம் அப்படின்றது. அடுத்து தொழில் வியாபாரம் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டால் அது தெரிஞ்சது தானே உங்களுக்கு. அகம் சிறப்பாக இருக்கும் பட்சத்தில் இந்த புறம் அப்படின்ற விஷயங்கள் கொஞ்சம் கெடதான் செய்யும். கொஞ்சம் கவனமாக பார்த்து அதை செஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா பிரச்சனை இருக்காது. கவனக்குறைவாக இருந்தீங்க அப்படின்னா அது சில பிரச்சனைகளை கொடுக்கும் ஃப்ரெண்ட்ஸ். இன்னொன்று நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, கேது உங்களுக்கு இப்படி வரும்போது ராகு இது மாதிரி வரமாட்டார். ராகு வந்து உங்களுக்கு தொழிலில் சிறப்பாக இருக்கிற மாதிரி புறமாக வருவார், கேது அகமாக வருவார். அதே போல் சனி எப்படி வந்திருக்கார் அப்படின்னு நமக்கு தெரியாது.
அதே போல் மாத கிரகங்களான சூரியன், புதன், சுக்கிரன் இவங்களும் அந்த மா அந்த நேரத்தில் உங்களுக்கு தொழில் வாய்ப்புகளை தான் அள்ளி கொடுக்கலாம். அதனால எந்த நேரத்தில் எந்த கிரகங்கள் வேணாலும் உங்களுக்கு நல்லது செய்ய காத்துட்ருக்கோம். அந்த நேரத்தில் நீங்கள் எப்போவுமே ஒரு முனைப்போடையே இருந்தீங்க அப்படின்னா எல்லா வேலைகளுமே சிறப்பாக நடந்துரும். நீங்கள் ஆ ஏனோ தானோ பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி இருந்தீங்கன்னா அது எந்த அளவு நல்ல கிரகம் வந்தாலும் உங்களுக்கு அந்த வாய்ப்பை கொடுக்காததுனால நீங்கள் தான் கவனமாக இருந்துக்கணுமோ தவிர கிரகங்கள் எனக்கு இதை செய்யல அதை செய்யலைன்னு சொல்கிறக்கே இல்லை. ஒரு கிரகம் செய்யும், இன்னொரு கிரகம் செய்யாது, அப்படிதான் எப்போவுமே இருக்கும். அதனால எல்லா நேரமுமே நீங்கள் அலர்ட்டாக இருந்துக்கிறது தான் நல்லது. அதே போல் வேலை வாய்ப்புலலாம் இருக்கிறவங்களுக்கு எந்த வித பிரச்சனையும் இருக்காது. கடன் அப்படிங்கிறது உங்களுக்கு எப்போவுமே இருக்கும். அந்த மாதிரி உங்களுக்கு கடன் அப்படின்றது இருக்க தான் செய்யும் ஃப்ரெண்ட்ஸ். மற்றபடி அதிர்ஷ்டம் அப்படின்றது உங்களுக்கு வந்து இந்த கேளிக்கை விஷயங்கள்ல தான் கொடுக்குறார். அதனால கேளிக்கை விரும்பியா இருக்கேன்னு சொல்லிட்டு ரொம்ப ஓவராக போய் அந்த விஷயங்கள்லாம் ஈடுபட்டுறாதீங்க. அப்புறம் அது உங்களுக்கு சிரமங்களை கொடுத்துரும். சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற எல்லா பதிவுகளும் உங்களுக்கு கிடைக்கும். லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, கமெண்ட் பண்ணிங்கன்னா எனக்கு சப்போர்ட்டிவாக இருக்கும். Thank you friends.